சிலுவையை சுமக்கிறதுனா என்ன? நான் ஏதோ ஒரு நாளில் சிலுவை சுமந்து கொண்டு ஒரு மாதிரி தூரத்துக்கு அந்த மலையில ஏறி போய் ஏசப்பட்ட அந்த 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 வேதனையை நானும் அனுபவிக்கிறேன் என்பதல்ல சிலுவை சுமப்பது. வேதம் சொல்லுகிறது, தன்னைத்தானே வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு எனக்கு பின்னே வராவிட்டால் அவன் எனக்கு சீசனாக இருக்க முடியாது. அப்போ இயேசு கிறிஸ்து பட்ட பாரங்களை, வேதனைகளை சுவிசேஷமாய் அறிவிப்பது தான் சிலுவையை சுமந்து செல்வது. அல்லாது நான் ஒரு சிலுவையை செஞ்சு அதை இயேசு கிறிஸ்து மாதிரி நான் தூக்கிட்டு போய் அவருடைய வேதனை நான் காண்பிக்கிறது அல்ல சிலுவை. அதான் பவுல் சொல்லுகிறாரு, நாங்கள் எப்பொழுதும் கிறிஸ்துவுக்காக நற்கந்தங்களாக இருக்கிறோம் என்று சொல்லி. ஸோ நம்மளும் கர்த்தருக்காக பயன்படுவோம், வாசனை வீசக்கூடிய நற்கந்தங்களாய். அந்த மரண சிலுவை மரணத்தை நம்முடைய நினைவில் கொண்டு சுவிசேஷ பாரத்தோட தேசமெங்கும் தேவனுடைய நாமத்தை தொனிக்க, கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த, இயேசு ஒருவரே இரட்சகர் என்று அறிவிக்க நாம் எழும்பி புறப்படுவோம். சிலுவை சுமந்தவர்களாய் சீஷர்கள் ஆகிவிடுவோம். நிந்தை வந்தாலும், பாடுகள் வந்தாலும், எந்த போராட்டங்கள் வந்தாலும் சிலுவை சுமந்தவரோடு கூட நாம் பாடுகள் அனுபவிக்கவில்லை, அவரோடு கூட ஆளுகையும் செய்வோம் என்ற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு இந்த பாரமான சிலுவை எவ்வளவு பாரமாக இருந்தாலும் நாம் சுமந்து கொண்டு அவருடைய பின்மாக போகிற வேளையில ஒரு லகுவான பாதை, ஒரு நித்தியமான பாதை நமக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ராஜ்யத்துல நிச்சயமாய் தகப்பன் நம்மளை கொண்டு போய் சேர்ப்பார் என்பதில் எந்த மாற்றம்.